எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில இந்த வீடியோ பதிவில் நாம பார்க்கக்கூடியது, தீராத பண பிரச்சனையில் இருப்பவர்களுக்கும் கடன் பிரச்சனையில் இருப்பவர்களுக்கும் அவர்களினுடைய பண பிரச்சனை கடன் பிரச்சனை தீருவதற்கு உண்டான எளிய பரிகார முறை. அதே நேரத்துல விரும்பிய நபர்கள் உங்களை வந்து அடைவதற்கு உண்டான எளிய ஒரு தாந்திரிக முறை. ரெண்டு விஷயத்தையும் பார்க்க போறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். யுகங்கள் மாற மாற ஒவ்வொரு தேவைகள் அதிகமாகிக்கிட்டே இருக்கும் மனிதர்களுக்கு. அப்படி பார்த்தோம் என்ற பட்சத்தில் கலியுகம் முத்தக்கூடிய காலகட்டத்திலே இந்த பண தேவையானது மக்களை பேயாக மாற்றும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது பணம் அப்படிங்கிறது ஒரு கத்தி மாறிங்க. கரெக்டா யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான வழியிலே அது பயனினை தரும். அந்த பணத்தை தவறா யூஸ் பண்ணீங்கன்னா ஒருவரினுடைய வாழ்க்கையையே அழிக்கக்கூடிய சக்தி அந்த பணத்துக்கு இருக்கு. இன்னைக்கு இருக்கிற மனிதர்கள் எல்லாரும் பணம் சம்பாதிக்கணும் பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு வாழ்க்கையை துளைச்சிடுறாங்க. அதுக்குன்னுட்டு பணமே சம்பாதிக்க கூடாதான்னு கேட்டா சம்பாதிக்கணும். ஒரு மனிதன் வாழ்வதற்கு உண்டான பணத்தையும் அவனுடைய வாழ்க்கை சடீர்னு நின்று போச்சுன்னா, அவனுடைய ஓட்டம் நின்று போச்சுன்னா அவன் வாழ்வதற்குண்டான பணத்தை கொஞ்சமாக சேர்த்து வைக்கணும். இவ்வளவுதான். ஆனா இன்னைக்கு அப்படியா? 10 தலைமுறைக்கு உண்டானதை ஒத்தாளா சேர்க்கணும்னு ஓடுறோம். அப்படி ஓடி ஓடி சேர்த்த பணம் உங்களுக்கு விதி இருந்தால் மட்டுமே நிலைத்து நிற்கும். விதி இல்லைன்னா நிலைத்து நிற்காது. கண்டிப்பா நல்ல வழியிலே உழைத்து சம்பாதிக்கிற பணம் காலமெல்லாம் நிலைத்து நிற்கும். அதுல எந்த டவுட்டும் இல்லை. ஏன்னா அவ்வளோ சொல்றேன்னா, பணத்தை மட்டுமே நோக்கி இந்த உலகம் இப்போது பயணப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி பயணப்பட்டு வாழ்க்கையை துளைக்காதீங்க. சம்பாரிங்க. சம்பாதிக்கிற பணத்துல பாதி செலவு பண்ணுங்க, மீதி பாதியை சேர்த்தி வைங்க. அவ்வளவுதான், சிம்பிள் லாஜிக். இது நிறைய பேர் என்னென்னமோ சொல்றாங்க, புத்தகங்களை படிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. நாம சொல்றது, இப்போ ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, 5,000 ரூபாய் செலவு பண்ணுங்க, 5,000 ரூபாயை சேர்த்தி வைங்க. எப்பயுமே பணமா சேர்த்தி வைக்காதீங்க. இந்த காலகட்டத்துல என்னம்மா சேர்த்து வைக்கலாம்? தங்க உலோகமா ஒரு காயின் மாதிரி வாங்கலாம், நகையா வாங்க வேணாம். இந்த தங்க உலோகம், அதாவது இந்த காயின்ஸ், பிஸ்கெட்ஸ் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. 1 கிராம், 2 கிராம், அரை கிராம் அந்த அளவுக்கு நீங்கள் வாங்கி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நாம் பணமாக சேர்த்து வைக்கும்போது அதனுடைய மதிப்பு ஏறுறதில்லை. சரி, இது வந்து சேமிக்கிறதுக்கு உண்டான வழி. இந்த சேமிப்பை தவற விட்டுட்டோம், நாங்க சம்பாதிக்கிறத விட அதிகமான அளவுக்கு பண தேவை ஏற்படுது அப்படின்னு சொன்னா அது கடன்ல கொண்டு போய் உங்களை விட்டுடும். கடன் வாங்குற பழக்கங்கிறது கடவுளையே விட்டு வைக்காத ஒண்ணுதான். ஆனா கடன் ஒரு மனிதனை கண்டிப்பாலும் அழிக்க வல்லது. இது ரொம்ப முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்கணும். கடனை வந்து எப்போதுமே ஒரு மனிதன் வாங்கவே கூடாது. அப்படி வாங்குறார் அப்படின்னா கண்டிப்பா அது மிக மிக ஆபத்தான காலகட்டத்தில் மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர சாதாரண காலகட்டங்களிலே கடனை நீங்கள் வாங்கவே கூடாது. உங்களுக்கு வந்து இப்ப ஒரு ஃப்ரிட்ஜு வேணும், கடன் வாங்கி தான் வாங்கணுங்கிறது இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைங்க. இப்பதான் பேங்க்ல என்னென்னமோ சிஸ்டம்லாம் இருக்கு, ஆர்டி அப்படிங்கிறாங்க. மாசம் ஒரு 2000 ரூபா 2000 ரூபா போட்டுட்டு வாங்க, 10 மாசத்துல 20,000 ரூபா வரும், போயிட்டு ஃப்ரிட்ஜ் எடுத்துக்குவாங்க. இதுதான் சிறந்த ஒரு டெக்னிக். அதை விட்டுட்டு நீங்க வந்து கடன் வாங்கிட்டீங்கன்னா, கடன் ஒரு பேய். அந்த பேய் ஒருவரை பிடித்து விட்டால் அது போகவே போகாது. எந்த பூசாரி வச்சு ஓட்டினாலும் அவ்வளவு சீக்கிரம் அந்த பேயை விரட்டவே முடியாது. ஆண்டவன் நினைத்தால்தான் விரட்ட முடியும். ஸோ கடன் வாங்காதீங்க. அப்படி கடன் பட்டுட்டீங்க அப்படின்னா அதை தீர்க்கறதுக்கு ஆன்மீக ரீதியா சில பரிகாரங்கள் இருக்கு. இதை செஞ்சா சக்சஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டா, மன வலிமையோடு நீங்கள் உழைத்து பணத்தை சேர்க்கணும். அதோடு அடிஷ்னலா இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாலும் உங்களால பண பிரச்சனையை தீர்க்க முடியும், கடன் பிரச்சனையை தீர்க்க முடியும். தேவி மகாலட்சுமியினுடைய அருளை உங்களால் பெற முடியும். இதன் மூலமாக உங்களுக்கு இருக்கிற சகல விதமான கடன் பிரச்சனைகளையும் முழுமையாக நீக்க முடியும். இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் பிரிஞ்சி இலை என்று சொல்லுகிறோம். இதை வந்து பிரியாணி இலை என்றும் சொல்லுவோம். இந்த பிரியாணி இலை ஒரு அற்புதமான நெகட்டிவ் வைப்ரேஷனை நீக்கி பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கிற ஒரு பொருள். இது நாம சாதாரணமாக சமையலுக்கு யூஸ் பண்றோம். ஆனா இது ஒரு சிறந்த கடன் பிரச்சனையை நீக்கிற ஒரு பொருள் அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாது. அது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு பிரியாணி இலை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அந்த பிரியாணி இலையில உங்களுக்கு எவ்வளவு கடன் தொகை இருக்கிறதோ அந்த தொகையை எழுதணும். எதில் எழுதணும்னா சிகப்பு பேனாவில் எழுதணும். ஒரு சிகப்பு மை பேனா ஒரு 5 ரூபா வரும். வாங்கிட்டு அந்த பிரியாணி இலையில அழுத்தி எழுதிடாதீங்க, இலை ஓட்டையாயிடும். மேலோட்டமாக எழுதுனீங்கன்னாவே அழகாக எழுதும். இப்படி எழுதும். இப்போ நீங்கள் 1 லட்ச ரூபாய் கடன் இருக்குன்னா ஒரு லட்சம்னு நீங்கள் எழுதினாலும் சரி எழுத்தால, அல்லது நம்பர்ஸில் எழுதினாலும் சரி, இப்படி நீங்கள் எழுதி இரவு ஒரே ஒரு இலையில மட்டும் எழுதிக்கோங்க. ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் பூஜை அறையில் அந்த இலையை வச்சுட்டு இரவு வெள்ளிக்கிழமை இரவு இதை செய்யலாம். இரவு சுவாமியை மனசார வேண்டிக்கணும். ஒரு 10லேருந்து 15 நிமிடங்கள் சுவாமியை மனசார வேண்டிட்டு அந்த இலையை நெருப்பிட்டு கொளுத்து விட வேண்டும். இது நீங்கள் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செஞ்சுட்டே வாங்க. அதே நேரத்தில் நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, ஒரு 5 நிமிஷம் இந்த சேமிப்பு அது இது நிறைய சொன்னேன் இல்லையா, அதையும் கடைபிடிக்க வேண்டும். நான் இதை செஞ்சுட்டே எனக்கு கடன் தீர்மானம் அப்படி கிடையாது. இதை செஞ்சுட்டே வாங்க. இடையில பணம் சம்பாதிங்க. சம்பாதிக்கிற பணத்துல பாதி பணத்தை சேர்த்து வைங்க, பாதி பணத்தை செலவு பண்ணுங்க. கடன் இருக்குதுன்னா பாதி பணத்தை சேமிப்புக்கு பதிலாக அந்த கடனை அடைச்சிருங்க. கடனை அடைச்சிட்டு அதன் பிறகு சேமிப்புக்குள்ள வாங்க. சில பேர் கடனையும் இந்த பக்கம் அடைப்பாங்க, சேமிப்பையும் இந்த பக்கம் செய்வாங்க. முதல்ல நமக்கு இருக்கிற பிரச்சனையை தீர்த்துடணும், அப்புறம்தான் புது விஷயத்துக்குள்ள போகணும். ஸோ கடனை முதல்ல அடைச்சிட்டு அப்புறம் சேமிப்பை தொடங்குங்க. இதையும் நீங்க செய்யணும். அதே மாதிரி இன்னொரு ஒரு சின்ன ஒரு அட்வைஸுங்க. இது ஆன்மீகம் அப்படிங்கிறத விட நார்மலாக நான் சொல்றேன். இந்த காலகட்டத்தில் ஒரு குடும்பம் நடக்கணும்னா பெண்கள் ஆண்கள், அதாவது கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு போனா தான் உண்டு. பல குடும்பங்கள்ல நான் பார்த்துட்டேன். நிறைய பேர் எங்கிட்டயே வந்து நம்மகிட்ட ஆன்மீக தேடலுக்காக வரவங்க நிறைய பேர். அவங்க சொல்றது, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய மனைவி என்ன வந்து படிச்சிருக்காங்க அப்படின்னா நிறைய சொல்லுவாங்க. கணவனை விட நிறைய படிப்பு வந்து ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. அவங்கள ஒரு ஜாபுக்கு விட்டாங்கன்னா அழகா ஒரு 30,000 40,000 50,000 ரொம்ப எளிமையா வாங்குவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு டேலண்ட் இருக்கும். ஆனா கணவன்மார்கள் வந்து விடமாட்டாங்க. அது ஏன்னா அந்த அந்த ஒரு ஈகோவா இருக்கலாம், அல்லது என்னவோ நம்மளுக்கு சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்கலாம். தயவு செஞ்சு அப்படி நினைக்காதீங்க. கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து பாடுபடுங்கள், சேர்ந்து சம்பாதிங்க, குடும்பம் சேமமா இருக்கும், கடன் இல்லாம இருக்கும். இதே மாதிரி ஒரு குடும்பத்தை ஆண் நிர்வாகம் செய்தால் அந்த குடும்பம் நல்லா ஓடும். அதே ஒரு குடும்பத்தை ஒரு பெண் நிர்வாகம் செய்தார்கள் என்று சொன்னால் அந்த குடும்பம் தலைமுறைக்கும் செழிப்பாக வாழும்.
ஆண் நிர்வாகம் செஞ்சா நார்மலா அந்த குடும்பம் சேமமா ஓடும். அதே ஒரு பெண் நிர்வாகம் செய்தால் 7 தலைமுறைக்கு செல்வ செழிப்போடு அந்த குடும்பம் மாறும். ஏன்னா ஒரு ரூபாயை 100 ரூபா ஆக்கிற டெக்னிக் ஆண்களை விட பெண்களுக்கு தான் தெரியும். ஸோ அது சரிங்க. விரும்பியவரை ஈர்க்கிறதுக்கான வித்தையும் இதுலயே சொல்லுங்கன்னா, அந்த இலையில உங்களுக்கு வந்து யாரு பிரச்சனை கொடுக்குறாங்களோ, சத்ருன்னு அதை சொல்றது, எதிரிங்க இருப்பாங்க, அவங்க பேரை சிவப்பு பேனாவில் எழுதி அவங்க பிரச்சனைக்கே வரக்கூடாதுன்னு ஒரு 10லேருந்து 15 நிமிடங்கள் வேண்டிட்டு பவுலில் வச்சு கொளுத்திருங்க. தொடர்ந்து இப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு 7 வெள்ளிக்கிழமை செஞ்சுட்டு வாங்க, சத்துரு பிரச்சனை நீங்கிரும். உங்கள் வீட்டுக்கிட்ட யாராவது எதிரிகள் இருந்தால் அந்த ஒரு பிரச்சனை கண்டிப்பாக நீங்கிடும், எதிரி உங்கள் பிரச்சனைக்கு வர மாட்டாங்க. விரும்பியவர்கள் வசீகரணம் ஆகணும்னாலும் இதே தான். விரும்பியவர்களுடைய பெயரை எழுதி சிவப்பு பேனாவில் எழுதி அவர்கள் வசியமாக வேணும்னு 10லேருந்து 15 நிமிடங்கள் மனதில் நினைத்து பவுலில் போட்டு நெருப்பிட்டு கொளுத்தி விடுங்கள். விரும்பியவர்களும் உங்களுக்கு விரைவாக வசீகரம் ஆவார்கள். கண்டிப்பாலும் இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.